ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி ஃபைண்டபுளாக பேசுகிறேன். simma rasi நூற்றி முப்பத்தி ஏழு நாள் யோகம். அது என்ன சார் யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் சனி பகவான் வக்ரம். சனி வக்ரம் பெற்றாலே பின்னோக்கி செயல்பட வைப்பார். இப்போ வந்து எட்டில் சனி பகவான் இருக்காருங்களா, அஷ்டமத்தில் சனி, அஷ்டம சனி என்ன கஷ்டத்தை கொடுத்தது, எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். ஸோ அதில் எட்டாம் இடம் அதிர்ஷ்டமும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே டைமில் எட்டாம் இடமும் கஷ்டமும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். மிக்சிங் பலன் தான் எட்டாம் இடம். எட்டாம் இடம் உங்கள் சூழ்நிலையை அவமானப்படுத்தும். ஸோ அதே கிரகம் சனி பகவான் வக்ரம் பெறக்குள்ள பணம், தொழில், வேலை, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காரகத்துவமே தொழில் காரகத்துவம் சனி தான். இப்போ சனி வக்ரம் பெறக்குள்ள பின்னோக்கி செயல்பட வைப்பார். பின்னோக்கினா என்னங்க, முன்னாடி இருந்த அந்த தொழில் நஷ்டம், வேலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டு வரக்கூடும். சனி வக்ரம் பெற்றாலே அவருடைய அவருடைய செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது பூமிக்கு அருகாமையில் ஒரு கிரகம் வருங்க. அப்போ வக்ரம்னாலே ரொம்ப நியர்பை ஏரியாவில் இருப்பார் சனி. அப்போ சனி பூமிக்கு அருகாமையில் வரக்குள்ள வக்ரம் பெறக்குள்ள வக்ரம் பெற்ற கிரகம் உச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உச்சம் பெறக்குள்ள சனி போன்ற கிரகங்கள் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சனி தான் தொழில், வேலை, கர்மா. இப்போ இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இப்போ ஜூன்லேருந்தே பாருங்க simma rasi க்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரும். முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம்னு சொல்லியிருந்தோம். அது எதனால? வக்ரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்போ அந்த அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு அது எல்லாமே சாதகமாக வரும். ஸோ உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் கடன் இருக்குது, இல்லை அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது, இல்லை ஐம்பதாயிரம் ரூபா கடன் இருக்குது சார், அதுவே என்னால் கொடுக்க முடியல அப்படின்னா இந்த வக்ரம் பெறக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு வேலை டெவலப்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நீங்கள் மு உங்களை வந்து முடிச்சு விட்டணும்னு பார்க்குறவங்களுக்கு நீங்கள் முன்னாடி போய் நிற்பீங்க. ஸோ உங்களுடைய சகாப்தம் மீண்டும் தொடரும். simma rasi கர்ஜிக்கும் சிங்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக இதில் இதை இந்த பதிவில் முக்கியமாக நூற்றி முப்பத்தி ஏழு நாளுக்கு நமக்கு பணம் தான் வருங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பூர நட்சத்திரம், மக நட்சத்திரம் மற்றும் உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கு சனியின் யோகம் எப்படி இருக்கும்? பூரத்துக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா பூரத்துக்கு வந்து சனி பகவான் நட்பு, ஸோ நட்சத்திர அடிப்படையில். அப்போ அவங்களுக்கு என்ன தசை புத்தி போகுது அதை வந்து பார்த்துக்கோங்க. அது கூட மிக்ஸ் பண்ணக்குள்ள இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாள் யோகமே சனி பகவான் வக்ரம் பெற்றால் எந்த ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், உங்களுக்கு பிறந்த ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கா, மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை நீங்கள் செஞ்சு காட்டுவீங்க. இப்போ இந்த வக்ரம் பெறக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடத்துல தொழிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை வந்து இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து முடிவு வரும் அந்த பிரச்சனைக்கு. ஸோ உங்கள் மேலே வீண் பழி குற்றச்சாட்டை வச்சவங்க இந்த வக்ரம் பெறக்குள்ள சனி பகவான் அதை அப்படியே மாற்றி காட்டுவார். ஸோ எல்லா கிரகமே கிரகங்கள் தன் கடமையை சரியாக செய்யும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஷார்ப்னஸ்ஸாக உங்களுக்கு வந்து உங்களுடைய புத்தி கூர்மையை வச்சு நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு யோகத்தை கொடுக்கும். ஸோ இன்டெலிஜென்ட்டான ஒரு கிரகம் வந்து சனி தான். அதனால தான் அந்த கிரிமினாலஜி படிக்கிறவங்க, ஸோ வக்கீலில் இருக்கிறவங்க, வக்கீல் போல மூளை இருக்கிறவங்க அதை சொல்லுவாங்க இல்லையா, ஐஏஎஸ் வேலை ஐபிஎஸ் மூளை, அதை சனி தான் கொடுப்பார். ஸோ உங்களுடைய மன அழுத்தம் இந்த simma rasi யை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மன அழுத்தங்க. அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மன அழுத்தம் வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை வந்து இந்த இடத்துல கொடுக்குறார். ஸோ சனி பகவான் கர்மக்காரகன். அவர் எட்டுல போனாலும் ஆறுல போனாலும் பன்னெண்டுல போனாலும் கண்டிப்பா எங்க போனாலும் ஒரு கர்மாவை கொடுப்பார். ஆனா வக்ரம் பெறக்குள்ள இயல்புக்கு மாறாக அவர் செயல்படுவார். அப்ப நூத்தி முப்பத்தி ஏழு நாள் யோகமே. இதுல பணத்தை கொடுக்க போறார், தொழிலை கொடுக்க போறார், வேலையை கொடுக்க போறார். இதெல்லாம் கொடுத்தா என்னங்க, அடுத்தது உங்க குடும்பத்துல நிம்மதியை கொடுப்பார். இப்ப குடும்பத்துல வந்து பாருங்க, நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு வெளியே போறாங்க, கணவன் மனைவி இல்லை இதெல்லாம். ஸோ இந்த இதுல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வக்ரம் பெறக்குள்ள இணைவாங்க, ஒன்று சேருவாங்க. ஸோ நல்ல அந்த பார்த்தீங்கன்னா அன்பாக ஆறுதலாக உங்களுக்கு வந்து பேசுவாங்க. நிறைய முத்த காட்சிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அரவணைப்போடு இருப்பாங்க. கணவன் மனைவி வந்து ஒன்றிணைவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தாம்பத்தியம், அந்த மனசு சந்தோஷப்படுறது, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடும். ஸோ உங்களுடைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் லெவலை கண்டிப்பாக குறைச்சிக்கிறதுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாள் யோகமே. நூற்றி முப்பத்தி ஏழு நாள் உங்களுடைய மன அழுத்தம் நிச்சயம் குறையக்கூடும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போகாதீங்க. தேவையில்லாத அந்த டாபிக்குள்ளே போனீங்கன்னா தான் உங்களுக்கு சனி பகவான் முன்னாடி பிரச்சனையை வந்தார் இல்லையா, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ சனி வக்ரம் உங்களுக்கு எட்டில் நிற்கக்குள்ள simma rasi க்கு யோகமே அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பார். இஷ்ட தெய்வத்தை வணங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுவது உங்களுடைய ஆத்ம சரீரம், ஆத்ம பலத்தை அதிகமாக கொடுக்கும். simma rasi யை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் ஆதி தேவதை. நிச்சயம் உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும். நல்ல இரவு நேர நேரத்தில் வந்து உறக்கம் செய்யக்குள்ள ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நித்திரை நல்ல சுகம் வந்து வரக்கூடும். நேரத்திற்கு உணவும் உடற்பயிற்சியும் தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நாட்களில். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.